ஆரம்பத்தில் போது 2 செக்கு தான் போட்டேன். அந்த செக்குலையுமே வந்து எல்லோரும் மரச்செக்கு போட்டிருக்காங்க. நம்ம பாரம்பரியமாக இந்த மாடு சுற்றி வரும்ல அந்த மாதிரி கல் செக்கு போட்டிருக்கோம். கீழே பேஸ் வந்து கல்லாக இருக்கும், மேலே உலக்கை வந்து வாகை மரத்தில் இருக்கும். அது வந்து எங்களுக்கான யூனிக்னஸ். அது போக மால்ட், பீட்ரூட் மால்ட் பண்ண ஆரம்பித்தோம். பீட்ரூட் மால்ட்டில் நிறைய பேர் பண்ணுறாங்க. எங்களோடதில் வந்து பனங்கள் கண்டு சேர்த்து பண்ணுவோம். இப்படி படிப்படியாக ABC malt, apple, beetroot, carrot வச்சு ஒரு மால்ட்டு, அப்புறம் பாரம்பரிய அரிசிகள் வச்சு கருப்பு கவுனி, காட்டுயானம், குடவாழை, அந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே வச்சு சத்து மாவு, புட்டு மாவு, அந்த மாதிரி நிறைய இடியாப்ப மாவு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மதிப்பு கூட்டல் பொருட்களை பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் அரைக்கிற இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருகுக்கல். அந்த பழைய காலத்தில் திருகுக்கல் இருக்கும்ல, மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிற ரெண்டுமே கல்லாக இருக்கும். அது கையில் திரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பல்வரைசரில் அரைக்கிறதுக்கும் இந்த திருகுக்கல் அரைக்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்கும். ஒரு பொருளை உடைக்கிறதுக்கும் நசுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி அந்த ஒரு மெக்கானிசம் அதில் இருக்கும். விதை முதல் பந்தி வரைங்கிற கான்செப்ட் எடுத்தோம் நாங்கள். விதையிலேருந்து நாட்டு ரக விதைகள் போட்டு பண்ணுறோம். நாங்கள் உழவு ஓட்டுறதுலேருந்து நாங்கள் என்ன மாதிரி விதைகள் யூஸ் பண்ணுறோங்கிறது முதல் கொண்டு நாங்கள் வந்து அப்படியே வீடியோவாக எடுக்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து டாக்குமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். மானாவாரி நிலமாக கொஞ்சம் இருக்குது, அந்த இடத்துல கடலை, எள்ளு போன்ற பொருட்கள்லாம் போட்டுட்ருக்கோம். ஒரு 40 சென்ட் இடத்துல காய்கறி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். காய்கறியில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அது மாதிரி கொடி காய்கறிகள், பீர்க்கங்காய், புடலங்காய், அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பண்ணைக்கு நடுவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்காக, அதாவது மழைநீர் அறுவடை பண்ணணுன்றதுக்காக பண்ணைக்குட்டையை அமைச்சிருக்கோம். அந்த பண்ணைக்குட்டையில் மீன் வளர்ப்புக்கு இப்போ ஏற்பாடு பண்ணி அதுவுமே பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வணக்கம், என் பேர் Vijayalakshmi Sivakumar, CEO and founder of Vaha Naturals. நாங்கள் திண்டுக்கல் பக்கத்தில் முத்தனம்பட்டிங்கிற வில்லேஜில் 13 ஏக்கர்ஸில் ஆர்கானிக் ஃபார்மிங்கோட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இங்கே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அக்ரிப்ரனராக இருந்து ஆண்டர்ப்ரனராக நான் எப்படி டெவலப் ஆனுங்கிற ஜேர்னியை பற்றி இங்கே பார்க்கலாம். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற கடலூர். எல்லா பெண்கள் மாதிரி தான் நானுமே வந்து நல்லா படிக்கிற பொண்ணு. பட் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா படிக்க ஸ்டடீஸை கண்டினியூ பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு வந்து பிரெயின் டியூமர், பிரெயினில் சின்ன கேன்சர்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கப்புறம் ஏர்லி மேரேஜ் 17 வயசுலேயே கல்யாணம் பண்ணி திண்டுக்கலுக்கு வந்துட்டேன். நான் ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒரு 15 பேர் இருக்கிற வீட்டில் தான் நான் இருந்தேன். 40 வயசு வரைக்குமே என்னோடய லைஃப் வந்து வீடு தான் உலகம், குழந்தைங்க தான் எல்லான்ற மாதிரி இருந்தேன். என்னோடய 40வது வயசில் என்னோடய தம்பி, என் கூட பிறந்த தம்பிக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நல்லா படிக்கிற பையன், படித்து நல்ல ஐடியில் நல்ல ப்ரொஃபஷனுக்கு போனாங்க. அவருக்கு சின்னதாக ஒரு இஷ்யூ ஆரம்பிச்சுது. அப்பா ஃபேஸ் பண்ண அதே விஷயந்தான் தம்பிக்குமே வந்து ஸ்பைனில் கேன்சர் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணாங்க. பண்ணி ஒரு 6 வருஷம் தம்பியை நிறைய கஷ்டப்பட்டு பண்ணியுமே அவர் தம்பியை காப்பாற்ற முடியல. இந்த மன அழுத்தம் வந்து என்னோட உடலையுமே பாதிக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் நான் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சது, எனக்குமே சர்விக்ஸில் ஒரு சின்ன இஷ்யூ வர ஆரம்பிச்சிது. ஆரம்ப கட்டத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுது. அப்போ அந்த இடத்துல தான் டாக்டர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் குடும்பத்திலே இப்போ 3வது ஆள் எனக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இப்போ ஸ்டார்ட் அப்பில் இருக்கேன், நான் ஸ்டார்டிங்கில் இருக்கேன். எனக்கு இதிலேருந்து நாங்கள் எப்படி வெளியில் வர்றது, அடுத்த ஜென்ரேஷனையாவது நாங்கள் இப்படி ஆகிட்டோம், எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனையாவது நான் எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணப்போ டாக்டர் சொன்னது வந்து இப்போ இது நிறைய இடத்துல இருக்குது. இதுக்கு மெயின் காரணம் வந்து தப்பான வாழ்வியல் முறை, தப்பான உணவு பழக்கங்கிறத வந்து அங்கே நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம். இப்போ இது எங்களுக்கு வந்துருச்சு. அடுத்த தலைமுறை என்னோடய குழந்தைங்க நல்லா இருக்கணும், என்னோடய பேர குழந்தைங்களுக்கு நாங்கள் சொத்து சேர்க்குறோமோ இல்லையோ நல்ல உணவை கொடுக்கணுங்கிற இதை வந்து அங்கேயே நான் புரிதல் வந்துருச்சு எனக்கு. ஹாஸ்பிட்டலேருந்து வெளியில் வந்ததுமே நான் வீட்டுக்கே போகல, நேராக என்னோடய ஃபார்முக்கு தான் வந்தோம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் தான் ஒரு 13 ஏக்கர் நிலத்தை வந்து திண்டுக்கல் பக்கத்தில் வாங்கியிருந்தோம். வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் வந்து அந்த நிலத்தை நாங்கள் திரும்பியே பார்க்க மாட்டோம். பெரியவங்க அம்மா அத்தை மாமா இருக்காங்க, பொங்கலுக்கு மட்டும்தான் நாங்கள் போவோம். அதுக்கப்புறம் ஒரு பண்ணையால் போட்டு அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலத்தையே நம்ம எடுத்து நமக்கான உணவுப் பொருளை நாம் வந்து நஞ்சில்லா உணவை நம்ம ரெடி பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்கிறதுக்காக தான் எடுத்த உடனே முழுசாக எல்லாத்தையுமே நான் எடுக்கலை. ஃபஸ்ட்டு ஒரு 40 சென்ட் நிலத்தை மட்டும் எடுத்தேன். எடுத்து நான் நிறைய மெயினாக யூடியூப்பை தான் பார்த்து, எனக்கு அப்போல்லாம் அந்த புரிதல் இல்லை, எங்கே போய் பயிற்சி எடுத்துக்கணும் அதெல்லாம் தெரியல. நமக்கான இதை நாமளே விளைவிக்கலாங்கிறதுக்காக ட்ரை பண்ணி பார்த்தோம். அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் தான் வந்துச்சு அந்த யூடியூப் மட்டும் பார்த்து பண்ணுறப்ப. இதை பார்த்துட்டே இருக்கிறப்ப தான் நம்ம சோஷியல் மீடியாவில் ஒரு லிங்க் வந்துச்சு. பரமேஸ்வரன் சொல்லிட்டு நம்ம ஒட்டஞ்சத்திரத்தில் ஒருத்தர் வந்து இந்த மாடி தோட்ட பயிற்சி, நமக்கான வீட்டு தோட்ட பயிற்சி வந்து ஆன்லைனில் எடுக்கிறதா சொன்னாங்க. அப்போ அவரோட கிளாஸ் அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசிக்காக ஜாயின் பண்ணது. ஜாயின் பண்ணப்போ அதில் நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார். எப்படி பொருளை மக்க வைக்கிறது, நம்ம காய்கறி கழிவை வச்சு எப்படி வந்து உரங்கள் தயாரிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வந்துச்சு. நம்ம தொட்டி வீட்லேயே தொட்டி மண் சிமெண்ட் தொட்டிலையும் மண் தொட்டிலையும் வேஸ்ட்டு டப்பாக்கள்லையுமே வச்சு காய்கறி விதைகளெல்லாம் உற்பத்தி பண்ண ஆரம்பித்தோம். அதுலேருந்து அந்த காய்கறிகளை நாங்கள் சாப்பிட்றப்ப அதனோட வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதில் இருந்து வர இயற்கையாக விளைவிக்கிற காய்கள் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை எடுத்துக்கிறப்ப நம்ம உடல் உபாதைகளும் குறையிறது வந்து தெரிய ஆரம்பிச்சுது. அப்போ ஏன் இதை இன்னும் நல்லா பயிற்சி, சரியான பயிற்சி எடுத்து நம்மளோட நிலத்துலையும் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை பற்றி தேட ஆரம்பித்தோம். புஸ்தகங்கள் பார்த்திங்கன்னா நம்மாழ்வார் புஸ்தகங்களை தான் முதல் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்தப்ப நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருந்தது. இன்னும் அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போகலாம், அடிப்படை பயிற்சி நம்ம முதல்ல நேரடியாக களப்பயிற்சியாக போனால் இன்னும் நல்லாயிருக்கும் படிக்கிறதை விட அப்படின்ட்டு வானகம் நம்ம நம்மாழ்வாரோட அந்த பயிற்சி வகுப்பில் போய் ஒரு நாள் பயிற்சி, 3 நாள் பயிற்சி, 15 நாள் பயிற்சி நான் இங்கே நடந்துகிட்டே இருக்கும். அதில் போய் நான் எடுத்துக்க ஆரம்பித்தேன். அடிப்படையாக அங்கே கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே செய்ய ஆரம்பித்தேன். அதே மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக நம்ம வடிவமைச்சா வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருக்கணும். நம்ம எதுவுமே வந்து தற்சார்பு வாழ்வையும் விவசாயத்தில் வந்து ஜீரோ பட்ஜெட்டில் தான் பண்ணணும், வெளியிலேருந்து எந்த பொருளும் வரக்கூடாது, நமக்கான உணவு எல்லாமே நாம் நம்ம இடத்துல உற்பத்தி பண்ணணுங்கிற விஷயங்கள் எல்லாமே அங்கே போனப்போ அடிப்படையே தெரிய ஆரம்பிச்சுது. அது எனக்கு ஒரு பெரிய மனநிறைவும் கொடுத்துச்சு. நம்ம எதை எதையோ தேடிக்கிட்டு இருக்கோம், ஏன் நம்மளால் முடியாதா, நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாதான்னு சொல்லிட்டு 40 சென்ட்டை மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுத்து பண்ண ஆரம்பித்தேன். இயற்கை இடுபொருள் கொடுத்து காய்கறிகள் தான் முதல் பண்ண ஆரம்பித்தேன். தென்னை மரங்கள்லேயே ஒரு 25 மரங்களை மட்டும் எடுத்து முதல்ல அதுக்கு மட்டும் சரி பண்ண முடிஞ்சு அது ரிசல்ட் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நம்ம ஃபுல்லாக பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு. ஏன்னா இதுக்குள்ளே நான் வர்றப்ப நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. இங்கே சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவம் வாய்ந்தவங்க சொல்கிறது வந்து கெமிக்கல் அடித்தா தான் வரும், இந்த உரம் வச்சாதான் வரும், அந்த மாதிரி பொட்டாசியம் வச்சாதான் கடலையே வரும், அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. வேலைக்கே கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க யாருமே. வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா யூரியா அடித்தா தான் வரும், பொட்டாசியம் போட்டால் தான் வந்து கடலை வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நான் வந்து வேலைக்கு கூப்பிட்டாலே என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, உனக்கு என்னம்மா விவசாயத்தை பற்றி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுவாங்க. இருந்தாலும் என்னோடய முயற்சியை வந்து நான் எந்த இடத்துலையுமே விடலை. அடுத்தடுத்து நான் பண்ண ஆரம்பித்தேன். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சமையலே இருந்தாலும் ஒரு முதல்ல செய்கிறப்ப ஒரு சில தடுமாற்றம் இருக்கும், சில தவறுகள் இருக்கும். இப்போ அடுத்தடுத்து பண்ணுறப்ப அது சரியாயிடுங்கிறப்ப அதையே திரும்ப தொடர்ச்சியாக பண்ண ஆரம்பித்தேன். இன்னுமே அதை ஈல்டை எப்படி பண்ணலாம், அதிகம் பண்ணலாங்கிறதுக்கு நிறைய இதெல்லாம் தேன் வளர்ப்பு இதெல்லாமே அடிஷ்னலாக ஆட் பண்ண ஆரம்பித்தேன். மகரந்த சேர்க்கை நடக்கும், கடலையெல்லாம் அந்த தேன் வளர்ப்பு அதுக்கு தனியாக ட்ரைனிங் அட்டன் பண்ணி ஹனி பாக்ஸஸ் வைக்க ஆரம்பித்தோம். அப்போ கடலையில் பார்த்திங்கன்னா கடலையோட இது வந்து ஈல்டும் அதிகமாக இருந்துச்சு, அதனோட சைஸுமே பெருசாக இருந்துச்சு. இதெல்லாமே லைவாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயங்கள். விவசாயங்கிறது வந்து சுத்தமாக எனக்கு எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் தான் உள்ளே வந்து ஒவ்வொன்றா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஆர்கானிக்காக நாங்கள் பண்ண ஆரம்பித்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே எங்கள் நிலத்துல வந்து மண்ணோட தன்மை மாற ஆரம்பிச்சதை நாங்கள் உணர ஆரம்பித்தோம். மெயினாக மண் வளத்தை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் சணப்பு தக்க பூண்டு போட்டு ஒரு 45 நாளில் வந்து அந்த பூக்கள் எடுக்கிற தருணத்தில் மடக்கி உழுதோம். அப்புறம் எங்களோட மண் பார்த்திங்கன்னா செம்மண் சரளையாக இருந்துச்சு. அந்த செம்மண் சரளை மண்ணில் வந்து தண்ணி அதிகமாக நிற்காதுங்கிறதுனால குளத்துலேருந்து கரம்ப மண்ணை கொண்டு வந்து நாங்கள் போட ஆரம்பித்தோம். போட்ட ஆரம்பித்து தண்ணி வந்து ஈர்த்து நிற்கும் தண்ணி, அதனால் அதை பண்ண ஆரம்பித்தோம். அது மாதிரி தென்னையில் இதெல்லாம் கம்மியாகுது, அந்த பூச்சி தாக்கம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கான வல்லுநர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து நம்ம தோட்டத்தில் காமிச்சு அதில் பிரிட்டோராஜ் சார் வந்து எங்களுக்கு சொன்னது தான் வந்து தென்னை மரத்துக்கு மேலே போய் நிலத்தோட மண், வேப்பம் புண்ணாக்கு இது ரெண்டத்தையும் கலந்து கொண்டு போய் மேலே அந்த இதில் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எல்லாமே ஸ்பெண்ட் பண்ண அதெல்லாம் பண்ணப்போ சுற்றி இருக்கிறவங்க யாருமே ஒத்துக்கல, மேலே போய் யாராவது மண்ணை போடுவாங்களாமான்னு சொன்னாங்க. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே செய்ய ஆரம்பித்தோடனே தென்னை வந்து ஈல்டே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் எங்களுக்கு எந்த ஒரு ஈல்டுமே இல்லாமல் இருந்துச்சு. அதை செய்ய ஆரம்பித்து அடுத்த ஒரு 3வது மாதத்துலேயே எங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிது. அடுத்த 6 மாதத்தில் வந்து நாங்கள் 45 நாளைக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணுற அளவுக்கு, ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிது. அந்த குவான்டிட்டி வேணால் கம்மியாக இருந்துச்சு. சுத்தமாக வருமானம் இல்லாத இடத்துல வந்து 6 மாதத்தில் வந்து வருமானம் வர ஆரம்பிச்சிது. இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை எப்படி இன்னுமே நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். டிம்பர் வேல்யூ உள்ள மரங்கள் வைக்கலாம்னு சொல்லிட்டு மெயினாக சுற்றி பார்டர் கிராப்பாகவும் நம்ம வரப்பு ஓரங்கள்லையுமே டிம்பர் கிராப் வைக்கலாம்னு சொல்லிட்டு மஹோகனி, பலா அந்த மாதிரி மரங்கள் எல்லாமே வச்சுருக்கோம் நாங்கள். அது வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நம்மளோட சூழலே மாறி இருக்குது. வெளியில் டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா வெயில் வந்து வெளியில் இருக்கிறதுக்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் ஒரு டிகிரி வந்து கம்மியாகவே காட்டுதுன்னு உள்ளே வர்றப்பே தெரியுது. அந்த சூழல் வந்து பறவைகள் நிறைய உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே லைவாக நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். நிறைய பட்டாம்பூச்சிகள் நிறைய பறக்குது, மண்புழு நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப மனநிறைவு கொடுத்துருக்குது. அதே மாதிரி ஈல்டுமே அதிகரிச்சிருக்கு, எல்லாத்துலேயுமே ஈல்டு அதிகரிச்சிருக்கு. மானாவாரி நிலமாக கொஞ்சம் இருக்குது. அந்த இடத்துல கடலை, எள்ளு போன்ற பொருட்கள்லாம் போட்டுட்ருக்கோம். ஒரு 40 சென்ட் இடத்துல காய்கறி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். காய்கறியில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், அது மாதிரி கொடி காய்கறிகள், பீர்க்கங்காய், புடலங்காய் அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பண்ணைக்கு நடுவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்காக, அதாவது மழைநீர் அறுவடை பண்ணுறதுக்காக பண்ணைக்குட்டையை அமைச்சிருக்கோம். அந்த பண்ணைக்குட்டையில் மீன் வளர்ப்புக்கு இப்போ ஏற்பாடு பண்ணி அதுவுமே பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ளே நான் வந்து நிலத்தை சரி பண்ணி ஈல்டு எடுத்துகிட்டு இருக்கிற சமயத்தில் தான் எல்லோரும் ஃபேஸ் பண்ண பெரிய ஒரு பிரச்சனைன்னு நினச்சது வந்து கோவிடு. ஆனால் எல்லாருக்கும் பிரச்சனையாக தெரிஞ்ச ஒரு அந்த கோவிடுங்கிற ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு ஒரு எங்கள் வாழ்வியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அந்த லாக்டவுன் பீரியடில் எங்களோட ஃபேமிலி மொத்தமுமே வந்து ஃபார்முக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாச்சு. மெயினாக குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு காலேஜுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து நாங்கள் இங்கே இருந்ததுனால அவங்கள அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுமே இந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு காலையில் எந்திரிச்சு மாடுகளுக்கு தீவனம் கொடுக்கறதுலேருந்து, கோழிகளுக்கு தீவனம் கொடுக்கறதுலேருந்து, மாடு குளிப்பாட்டி வச்சு நம்ம களத்துலேயுமே இறங்கி வேலை பார்க்குறதுல என்ன அப்போ ஆட்கள் வரலை, நம்ம கடலை போட்டுக்கணும், விதைக்கிறதுலேருந்து அறுவடை வரைக்குமே அவங்களே கூட இருந்து பண்ணாங்க. எங்களோட அந்த தற்சார்பு வாழ்வியல் வந்து நான் மட்டும் எடுத்தது போக எங்களோட குடும்பத்தினரும் அதை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது வந்து கோவிட் தான். இருக்கிறதுலே சீக்கிரமான விளைவிச்சு நம்ம ரிசல்ட்டை பார்க்குறது கீரை தான். அது அவங்களே விதைச்சி அவங்களே அந்த 21 நாள் அறுவடை பண்ணுறப்ப அவங்களுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, நாமளுமே இதை செய்யலாமே, அம்மா கூட சேர்ந்து பண்ணலாமேன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுமே இன்வால்வ் ஆக ஆரம்பித்தாங்க. இது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு எங்களுக்கு. இப்படி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணுறப்ப விளைச்சலுமே அதிகமாச்சு. இந்த அதிகமானதுனால இதை எப்படி சந்தைப்படுத்துறதுங்கிறது வந்து பெரிய சேலஞ்சாக இருந்தது. ரெண்டாவது, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி அதில் எங்கள் பொருட்களை விற்க ஆரம்பித்தோம். நேரடியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறதுல தான் வந்து நல்ல லாபம் இருக்குங்கிறத வந்து உணர ஆரம்பித்தோம். அதனால் நாங்கள் விளைவிச்ச பொருட்களை அப்படியே கொடுத்தோம். அப்படியே கொடுத்தது போக மீதி பொருட்கள் இருந்ததுனால அதை என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பித்து அதை வந்து மதிப்பு கூட்டல் பொருட்களை உற்பத்தி பண்ணலாமேன்னு தயார் பண்ணோம். மெயினாக தக்காளியில் தான் ஆரம்பித்தோம். தக்காளியில் ஆரம்பித்து ஊறுகாயாக ஃபஸ்ட்டு பண்ணோம், அடுத்து ஜாம் பண்ணோம். அதனோட தரம் நல்லா இருந்துச்சு. அதனால எல்லோரும் தொடர்ச்சியாக வாங்க ஆரம்பித்தாங்க. தேங்காய் வந்து நாங்கள் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எடுக்கிறவங்க 6 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. அதே காயை மதிப்பு கூட்டல் பண்ணி விற்கிறப்ப நமக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிது. ஒரு கிலோ தேங்காய் போட்டு ஆட்டுறப்ப நமக்கு அதோட காஸ்ட்டு ஒரு காயோட விலை வந்து 15 ரூபா 20 ரூபா வரைக்கும் வர ஆரம்பிச்சிது. அதனால படிப்படியாக எல்லா ப்ராடக்ட்டுமே அப்படியே வந்து நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் முதல்ல வீட்டு தேவைக்காக தான் மதிப்பு கூட்டல் பொருட்களை பண்ண ஆரம்பித்தோம். அப்போல்லாம் வெளியில தான் செக்கில் கொடுத்து ஆட்டிகிட்டு இருந்தேன்.
ஏன் நம்ம இதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடாது, எல்லாமே நாமளே இங்கே இதை மதிப்பு கூட்டல் பண்ணி விற்கலாமேன்ட்டு நாமளே ஒரு செக்கு போட்டால் என்ன அப்படின்னு முடிவெடுத்து பண்ண ஆரம்பித்தேன். வீட்லேயே அதை ஒத்துக்கல யாருமே. இன்றைக்கி வந்து செக்கு தெருவுக்கு தெரு 4 பேர் செக்கு போட்டிருக்காங்க, செக்கு போட்டு அவங்களாலே விற்க முடியறதில்ல. அந்த மாதிரி இருக்கிறப்ப நீ வந்து எப்படி இயற்கை விவசாயங்கிறதே அது பெரிய சேலஞ்சு, அதில் வந்து செக்கு என்னங்கிறத வந்து எப்படி மார்க்கெட் பண்ண போகிற இதில் அப்படின்னு பெரிய எதிர்ப்பு வந்து வீட்டில் இருந்து தான் மொதல் வந்துச்சு. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னதே வந்து எல்லாரும் பண்ணுறதை விட நாம் மாறுபட்டு ஏதாவது பண்ணணும், நமக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கணும். அப்போ நாம் வந்து இது வரைக்குமே நம்ம பண்ணையில் விளைவிச்ச பொருட்கள் நம்ம பண்ணைக்குள்ளேயே நாம் வந்து அதை எண்ணெயாக மாற்றுவோம், செக்கையுமே நம்ம பண்ணைக்குள்ளேயே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதை முதல் பந்தி வரைங்கிற கான்செப்ட் எடுத்தோம். நாங்கள் விதையிலேருந்து நாட்டு ரக விதைகள் போட்டு பண்ணுறோம். நாங்கள் உழவு ஓட்டுறதுலேருந்து நாங்கள் என்ன மாதிரி விதைகள் யூஸ் பண்ணுறோங்கிறது முதல் கொண்டு நாங்கள் வந்து அப்படியே வீடியோவாக எடுக்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து டாக்குமெண்ட் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ நம்ம மேலே ஒரு நம்பகத்தன்மை வர ஆரம்பிச்சிது. நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம பொருட்கள் தரமாக இருக்குங்கிறத வந்து நாம் சொல்கிறத விட அதை நேரடியாக அவங்க பார்த்து அதை உணர ஆரம்பித்தாங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் போது 2 செக்கு தான் போட்டேன். அந்த செக்குலையுமே வந்து எல்லோரும் மரச்செக்கு போட்டிருக்காங்க. நம்ம பாரம்பரியமாக இந்த மாடு சுற்றி வரும்ல அந்த மாதிரி கல் செக்கு போட்டிருக்கோம். கீழே பேஸ் வந்து கல்லாக இருக்கும், மேலே உலக்கை வந்து வாகை மரத்தில் இருக்கும். அது வந்து எங்களுக்கான யூனிக்னஸ். இப்போ தேங்காயை நாங்கள் மதிப்பு கூட்டல் பண்ணி எண்ணெயாக கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த தேவைகள் வந்து நிறைய கேட்க ஆரம்பித்தாங்க. கடலை எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால எங்களோட மானாவாரி நிலங்கள் கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் கிட்டத்தட்ட வாங்கினதுலேருந்தே பயன்படுத்தாமல் இருந்தது. ஒரு 15 வருஷமாக சும்மா போட்டிருந்த நிலம், சும்மா இருக்கிற நிலத்தை எனக்கு முதல் எனக்கு ஒரு வருஷம் வாய்ப்பு கொடுங்க, நான் அதிலேருந்து எடுத்து காட்டுறேன்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி தான் நான் உள்ளே வந்து அது பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 4 ஏக்கர் இருக்கும் அந்த ஏரியா. அதில் தான் கடலை எள்ளு போட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஈல்டில் எனக்கு வரலை. அப்புறம் நான் என்னென்னலாம் தவறு செஞ்சேனோ அது எல்லாமே சரி பண்ணி அடுத்து ரெண்டாவது மூணாவது ஈல்டில் நல்லா ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதிலேருந்து உற்பத்தி பண்ணுற எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா குவாலிட்டி நல்லா இருந்தது. அதை நான் எங்களால் உணர முடிஞ்சுது. எங்களோட கஸ்டமர் வந்து அடுத்தடுத்து வெறும் எண்ணெய் மட்டும்தான் வச்சுருக்கீங்களா, உங்கள் ஃபார்மில் இருக்கிற வேறு ஏதாவது பண்ணலாம்ல அப்படின்னு சொன்னதுனால சிறுதானியங்கள் விளைய வச்சோம். ஊடு பயிராக சிறுதானியங்கள் போட்டதுனால சிறுதானியங்கள் வச்சு சத்து மாவு செய்ய ஆரம்பித்தோம். அந்த சத்து மாவுமே வந்து முளை கட்டின தானியங்கள் வச்சு அந்த முளை கட்டுறதுக்குன்னே நாங்கள் வந்து தனியாக ஒரு குடில், மண் குடில் அமைச்சிருந்தோம். சும்மா கொஞ்சமாக பண்ணுறப்ப நாம் துணியில் கட்டினாலே முளைச்சி வந்துடும். அதை வந்து நம்ம பெரிய லெவலில் நம்ம அடுத்து பிஸ்னஸாக கொண்டு போகிறப்ப ஒரே மாதிரி முளைப்பு திறனையை கொண்டு வரணும்னா எப்படி கொண்டு வரதுன்னு யோசிக்கிறப்ப நம்ம பாரம்பரியமாக நம்ம முளைப்பாரி போடுற கான்செப்ட் தான். அதை வந்து நாங்கள் எடுத்து பண்ணலாம்னு நினச்சிட்டு மண்ணாலான வீடு ஒன்று கட்டினோம். அதில் தான் வந்து தானியங்களை முளைக்க வைப்போம். ஒரே மாதிரி முளைச்சி வரும். அந்த முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். அதில் அதை வச்சு நாங்கள் சத்து மாவு தயார் பண்ண ஆரம்பித்தோம். அது போக மால்ட், பீட்ரூட் மால்ட் பண்ண ஆரம்பித்தோம். பீட்ரூட் மால்ட்டில் நிறைய பேர் பண்ணுறாங்க. எங்களோடதில் வந்து பனங்கள் கண்டு சேர்த்து பண்ணுவோம். இப்படி படிப்படியாக ஏபிசி மால்ட்டுன்னு ஆப்பிள், பீட்ரூட், கேரட் வச்சு ஒரு மால்ட்டு, அப்புறம் பாரம்பரிய அரிசிகள் வச்சு கருப்பு கவுனி, காட்டியானம், குடவாழை, அந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே வச்சு சத்து மாவு, புட்டு மாவு, அந்த மாதிரி நிறைய இடியாப்ப மாவு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மதிப்பு கூட்டல் பொருட்களை பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் அரைக்கிற இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருகுக்கல். அந்த பழைய காலத்தில் திருகுக்கல் இருக்கும்ல, மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிற ரெண்டுமே கல்லாக இருக்கும். அது கையில் திரிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பல்வரைசரில் அரைக்கிறதுக்கும் இந்த திருகுக்கல் அரைக்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்கும். ஒரு பொருளை உடைக்கிறதுக்கும் நசுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி அந்த ஒரு மெக்கானிசம் அதில் இருக்கும். நவரத்ன ஆட்டான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். 9 தானியங்கள் போட்டு நவரத்ன ஆட்டா, ஏபிசி மால்ட்டு, தேன் வகைகள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஹனிபீஸ், பி பாக்ஸ் தேன் வளர்ப்பு பெட்டி வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயே வெறும் தேனாக கொடுக்காம இஞ்சி தேன், பூண்டு தேன் சொல்லிட்டு அது பண்ணிகிட்ருக்கோம். இது போக இது நாங்கள் கொடுத்துட்ருக்கிறப்பயே வாங்கிட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு வீட்டில் தயார் பண்ணுற மாதிரி பொடிகள் வேணும், இன்றைக்கி நிறைய வேலைக்கு போகிற பெண்களால் அதை செய்ய முடியறதில்ல, அதை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நீங்கள் நஞ்சில்லா பொருளாக வேணும், அது மாதிரி வீட்டு மசாலா மாதிரி வேணும்னு நிறைய பேர் கேட்டதுனால நாங்கள் வந்து இட்லி பொடி, ரசப்பொடி, பிரியாணி பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி மசாலா பொடிகள் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சோம். இன்றைக்கி வெளிநாடு போகிறவங்க நிறைய பேர் வந்து இன்னும் எங்களால் செய்ய முடியல, அதனால் நீங்கள் வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு தக்காளி தொக்குலேருந்து, புளியோதரை பேஸ்ட்லேருந்து, வெங்காய பேஸ்ட்லேருந்து, முருங்கை இலை பொடி, சூப் பொடியிலேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் கஸ்டமர் எந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் போடாமல் நாங்கள் பண்ணுற சத்து மாவை வந்து 9 மாத குழந்தைகள்லேருந்து 85 வயசு பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். காஸ்மெட்டிக்ஸில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நலுங்கு மாவுன்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு போடுற அந்த நலுங்கு மாவு நம்ம 32 மூலிகைகள் போட்டு நாங்கள் அந்த பொடியை அரைச்சிருந்துருப்போம். அந்த நலுங்கு மாவு. அது போக ஹேர் ஆயில் பண்ணிகிட்ருக்கோம். ஹேர் ஆயில் வந்து எல்லாமே மூலிகைகள் போட்டு அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். கருஞ்சீரகம், கருவேலம்பட்டை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சேர்த்து நம்மளோட பண்ணையிலேயே கிடைக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் ஹேர் டை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஹேர் பேக்காக போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், அது எந்த ஒரு கெமிக்கலுமே கலக்காமல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பீட்ரூட் மால்ட்டு ஹெல்த் மிக்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறப்ப நிறைய இன்றைக்கி கேட்டது பார்த்திங்கன்னா விமனுக்கான மெயினாக மாசமாக இருக்கிறவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க ஆகட்டும், பெண்களுக்கு இப்போ அயன் கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குது, அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கிடைச்சா நல்லா இருக்குன்ற மாதிரி, அதுவும் கம்மியான விலையில இருக்கணுங்கிற மாதிரி கேட்டாங்க. எல்லா மக்களுக்கும் போய் சேரணுங்கிற மாதிரி ப்ராடக்ட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு கஸ்டமர் கேட்டதுனால நாங்கள் உளுந்தங்களி இங்கே ரெடி பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். நம்ம பண்ணையில் விளைவிச்ச அந்த உளுந்து, கருப்பு உளுந்து, தோல் எடுக்காத உளுந்தல் வச்சு அரிசி வெந்தயம் போட்டு நாங்கள் உளுந்தங்களி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது நல்லெண்ணெயோடு அது நம்ம எடுத்துக்கிறப்ப ரொம்ப நல்லது.